श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் 286. விருத்திம் கவாம் ஜனயித்தும் பஜதா விஹாரான் கிருஷ்ணேன ரங்கரசிகேன கிருதாஸ்ரயாயாः சஞ்சாரதஸ்தவ ததா மணிபாதரக்ஷே பிருந்தாவனம் சபதி நந்தனதுல்யமாசீத். பதபதார்த்தம். ஹே மணிபாதரக்ஷே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, ததா கிருஷ்ணாவதாரம் செய்த காலத்தில், கவாம் பசுக்களுடைய, விருத்திம் விருத்தியை, ஜனயித்தும் உண்டு பண்ணுவதற்கு, விஹாரான் சஞ்சாரங்களை, பஜதா அடையா நின்ற, கிருஷ்ணேன கிருஷ்ணனாகின, ரங்கரசிகேன ரங்க விமானத்திலே ஆசையை உடையவராயிருக்கின்ற பெருமாளாலே, கிருத பண்ணப்பட்டிருக்கின்ற, ஆஸ்ரயாயாக அடைகிறதை உடைத்தாயிருக்கின்ற, தவ உன்னுடைய, சஞ்சாரதா சஞ்சாரத்தினாலே, பிருந்தாவனம் பிருந்தாவனம் என்கின்ற காடானது, சபதி உடனே, நந்தனதுல்யம் இந்திரனுடைய தோட்டத்திற்கு சமானமாக, ஆசீத்து ஆயிற்று அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பெருமாள் கிருஷ்ணனா அவதாரம் பண்ணணும்னு ரங்கநாதன் ஆசைப்பட்டு அப்படி ஒரு கிருஷ்ணாவதாரம் எடுத்தபோது என்ன நடந்தது அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது கிருஷ்ணன் வந்து ஆயர்பாடியிலேருந்து பிருந்தாவனத்துக்கு மாறுறா மொத்த பேருமே. எதுக்காக மாறுறா அப்படின்னா, கிருஷ்ணனுக்கு ஆயர்பாடியில் நிறைய பிரச்சனைகள் வர்றது, கம்சனால் நிறைய தொந்தரவுகள் வர்றது, நிறைய ராட்சசர்கள்லாம் வரா, அதனால நம்ம இனிமேல் இங்கே இருக்க வேண்டான்னு மொத்த ஆயர்குலமே சேர்ந்து ஆயர்பாடியிலேருந்து கிளம்பி பிருந்தாவனத்துக்கு போகிறா. ஏன் அப்படின்னா, யாருக்காக அப்படின்னா கிருஷ்ணனுக்காக. மொத்த பேருமே இங்கேருந்து கிளம்பி அங்கே போக தயாராரா பிருந்தாவனத்துக்கு. பிருந்தாவனம் அப்படிங்கிறது வந்து ஒரு காலத்தில் நெருஞ்சி முள்காடாக இருந்திருக்கு. அதாவது பாகவதத்தின்படி பிருந்தாவனம்ன்ற இடத்துக்கு நம்ம போவோம், அங்கே மலை இருக்குது, பக்கத்தில் நிறைய புல்லெல்லாம் இருக்கிறதுனால மாடுகளுக்கு வசதியாக இருக்கும்னு சொல்கிறான். ஆனால் பிருந்தாவன் அப்படின்னா நெருஞ்சி முள்காடு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. பிருந்தாவனமாக இருந்ததை பெருமாள் அங்கே போன உடனே தான் பிருந்தாவனமாக மாறித்து அப்படின்னு சாய்க்கிறா நிறைய பெரியவாள்லாம். ஆக நெருஞ்சி முள்காடாக இருந்த இடத்துல கிருஷ்ணன் வந்து பாதுகையை சாத்திண்டு நிறைய தடவை நடந்ததுனால அந்த நெருஞ்சி முள் காடுன்றதே மாறி போய் அது எப்படி ஆயிடுத்து அப்படின்னா ஒரு பிருந்தாவனமாக ஆயிடுத்து. யாரோட பிருந்தாவனம்? தேவேந்திரனுடைய நந்தவனம் அளவுக்கு அது அப்படி பசுமையாக ஆயிடுத்து அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். சரி, கிருஷ்ணன் வந்து அந்த இடத்துல பாதுகையை சாத்தின்ட்டு தான் போனார் அப்படிங்கிறதுக்கு என்ன பிரமாணம் இருக்குது? ஏன்னா பொதுவாக கோபர்கள் அப்படின்னா மாடு மேய்க்கிறவாள்லாம் காலில் வந்து எதுவுமே போட்டுக்க மாட்டாள் அப்படியே. ஏன்னா அந்த பசுமாடுகள் எப்படி நடக்கிறதோ அதே மாதிரி தான் இவாளும் பின்னாடி நடந்து போவாள். ஆக ஒரு இடையர் குலத்தில் வந்து பிறந்த கிருஷ்ணர் மட்டும் பாதுகையை சாத்தின்னு போயிருப்பாரா அப்படின்னா இதுக்கு ஆழ்வார் பாசுரம் நமக்கு பிரமாணமாக இருக்குது. ஆழ்வார் சாய்க்கிறார், அதுவும் என்ன மாதிரி சாய்க்கிறார்ன்றது பாருங்கோ. பெரியாழ்வார் சாய்க்கிறார், கடியார் பொழிலணி வேங்கடவா கரும்போரேரே நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே போனாய் மாலே அப்படிங்கிற. நீ உகக்கும் பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்குமா எது? குடையும் செருப்பும் குழலும் புல்லாங்குழலும் தருவிக்க நான் கொண்டு வந்து கொடுக்கறதுக்குள்ள கொள்ளாதே போனாய் மாலே, இதை வாங்கிக்காமையே நீ போயிட்டியே, இதெல்லாம் எடுத்துக்காமையே நீ போயிட்டியேன்னு யசோதை புலம்புறது தான் ஒரு பாசுரம். அப்படி போன பெருமாளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, கடியவெங் கானிடை கன்றின் பின் போன சிறுகுட்டச் செங்கமல அடியும் வெதும்பி, திருவடிக்கு அப்படி ஒரு நோவு ஏற்பட்டுருத்து, அடியும் வெதும்பி உன் கண்கள் சிவந்தாய். பெருமாளுக்கு அது தாங்கலை, அசைந்திட்டாய் நீ எம்பிரான் அப்படின்றா. ஒரே ஒரு நாள் பெருமாள் மறந்து போய் கிளம்புற அவசரத்துல பாதுகையை சாத்திக்கலைன்னா அவருக்கு அந்த மாதிரி அடியும் வெதும்பி உன் கண்கள் சிவந்தாய் அப்படின்னும் போது அப்ப மீதி நாளெல்லாம் பெருமாள் நிச்சயமா பாதுகையை சாத்திட்டு தான் போயிருக்காருன்னு தெரியுது. என்னைக்கோ ஒரு நாள் இந்த மாதிரி ஆயிடுத்து. ஒரு நாள் யசோதை வந்து கோவத்துல நீ கிளம்பிப்போ அப்படின்னு சொல்லிடுறா. அப்போ பெருமாள் வந்து பாதுகையை சாத்திக்காம போறார். அதாவது இந்த பாசுரம் அவர் அவசரத்துல கிளம்பி போயிட்டார், பாதுகையை சாத்திக்கல. இன்னொரு பாசுரம் யசோதை வந்து கோவத்தினால நீ கிளம்பி போ கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டா. அந்த பாசுரமும் அப்படி ஒரு அழகு. குடையும் செருப்பும் கொடாதே தாமோதரனை நான் உடையும் கடியென ஊன்றுவெம் பரர்களுடை கடியவெங் கானிடை காலடி நோவ கன்றின் பின் கொடியேன் என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமேன்னு அவ கதறா. ஐயோ என் குழந்தைக்கு நான் கொடையும் செருப்பும் கொடுக்காம அமுச்சுட்டேனே, எவ்வளோ பெரிய பாவி நானுன்னு. ஆக இந்த மாதிரி என்னைக்கோ ஒரு நாள் பெருமாள் வந்து பாதுகையை சாத்திக்காம போகிற நாள் உண்டு அப்படின்னா அவர் அப்போ எப்பவுமே பாதுகையை தான் சாத்திண்டு போயிருக்காருங்கிறது நமக்கு தெரியறது. ஆக நம் சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, அப்படி பாதுகையை சாத்திண்டு போனதுனால என்ன ஆச்சு அப்படின்னா பிருந்தாவனமா இருந்தது, நெருஞ்சி முள்காடா இருந்தது பிருந்தாவனமா மாறிடுத்து அப்படின்னு சாய்க்கிறார். இதுல இந்திரனுடைய பூங்காவுக்கு ஈடாக ஆயிற்று அப்படிங்கிற.
நந்தன துல்லியம் அப்படின்னா இந்திரனுடைய தோட்டத்திற்கு சமானமாக ஆயிற்று அப்படிங்கிற. அது என்ன இந்திரன் தோட்டம் அவ்வளோ வஸ்தியா அப்படின்னா இல்லை, அந்த அனுபவம், அந்த பிருந்தாவனத்தில் அத்தனை விதமான அனுபவங்கள். ஒரு இந்திரன் எப்படி அப்சரஸ்களோட அந்த தோட்டத்தில் சந்தோஷமாக இருப்பானோ அதுபோல எம்பெருமான் கிருஷ்ணன் இந்த இடத்துல கோபிகைகளோட அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாருங்கிறதுனால கிருஷ்ணன் இருந்த இடமானது பிருந்தாவனம். அது நிஜமாவே பேரளவில் அல்ல, அதோட இருப்பிடமும் பிருந்தாவனமாக ஒரு நந்தனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாதுகையானவள் அந்த நெருஞ்சி முள்காடாக இருந்ததை ஒரு அழகான நந்தவனமாக ஆக்கியிருக்கா. இதுக்கு உத்தமூர் சுவாமி அழகாக ஒரு பதம் போட்டிருக்கார், நந்த நந்தனால் நந்தனமும் ஆயிற்று அப்படின்னு. கிருஷ்ணனை நந்தநந்தன் அப்படின்ற அந்த நந்தகோபாலனோட பிள்ளை அப்படிங்கிறதுனால நந்த நந்தனால் அந்த இடமே எப்படி ஆச்சு அப்படின்னா நந்தனமும் ஆயிற்று அப்படின்னு சாய்க்கிறார். ஆக இதெல்லாம் யாரால நடந்தது அப்படின்னா அது பாதுகாதேவியால் நடந்தது. ஆனிரைக்கு தேவைப்படுற வெறும் புல்லும் தண்ணியை மட்டும் இருந்தால் அது நந்தவனமாகாது. அந்த கோபர்களுக்கே ரொம்ப பிடிச்ச இடமா ஆனதுனால தான் அது நந்தவனமாக ஆச்சு. ஏன் கோபர்களுக்கு அது பிடிச்ச இடமா ஆகணும்னு பாதுகா தேவியானவள் நினைச்சார்னா, அவ அத்தனை பேரும் கிருஷ்ணனுக்காகன்னு கிளம்பி வந்தவா. ஆக அத்தனை பேரையும் சௌக்கியமாக சந்தோஷமாக வச்சுக்க வேண்டியது தன்னோட கடமைன்னு நினைக்கிறதுனால அந்த இடத்தையே, அதாவது நெருஞ்சி முள்காடாக இருந்த இடத்தையே பாதுகையானவள் ஒரு பெரிய பூந்தோட்டமாக மாற்றி கொடுத்துருக்கா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துலேருந்து நமக்கு தெரிய வருது. இதோட சுவாபதேசம் அப்படின்னா நெருஞ்சு முள்காடாக இருக்கக்கூடிய நம்மளோட மனசில் கிருஷ்ணன் வந்து நடக்கணும்னா அந்த இடம் எப்படி இருக்கணும், நந்தவனமாக இருக்கணும்னு தன்னுடைய பலத்தினால அந்த எப்படி அந்த நெருஞ்சி முள்ள வந்து தன்னுடைய பலத்தினால பாதுகையானவள் பூந்தோட்டமாக மாற்றினாலோ அதுபோல் நம்மளுடைய மனசையும் அவ இந்திரனின் பூங்காவுக்கு ஈடாக நந்தன துல்லியமாக நம் மனசையும் மாற்றுவா அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு புரியறதடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.